நித்திரையால் ஒழும்பினாக்கு பிறகு இன்றைய வாழ்க்கை வந்து எப்படி போகுதுன்னு சொன்னால், இன்றைய தினம் ஒரு 7:30 வரும், 7:30 அப்படி வரும். ஃபோன் அடிச்சு கொண்டே இருந்தா, என்னடா காலம் அவங்கள 7:30 அடிக்கிறாவே என்று யோசிச்சு கொண்டிருக்க ஆன்சர் பண்ண. அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் சாரு.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உடனே கண்டுபிடிச்சிருங்க. என்ன இன்றைக்கும் ரூபன் சார் உக்காண்ட விட்டு தான் போயிருக்கின்ற மாதிரிக்கு.
ஒரு டவுட், ஏன் இப்படியே இப்படியே போய் காட்டுறீங்க?
இல்லை, அது பழைய. அப்போ இன்றைய தினம் கூட சின்ன ஒரு பயணம் ஒன்று வலிக்கிட்டு இருக்கிறேன் நான் சார்வாக்கா.
ஓ,
இன்றைய தினம் ஒரு 7:30 வரும், 7:30 அப்படி வரும். ஃபோன் அடிச்சு கொண்டே இருந்தா, என்னடா காலம் அவங்கள 7:30 அடிக்கிறாவே என்று யோசிச்சு கொண்டிருக்க ஆன்சர் பண்ண உடனே சொல்லியிருந்தா, அடே ரூபன் தன்னாக்கா பஸ் ஸ்டாண்டில் கொண்டு விட்டு விடு அப்படின்ற மாதிரி அடிச்சிருந்தா அவாயக்கப்பம் என்னத்துக்காண்டி நீங்கள் திடீரென பயணம் வந்து
பஸ் ஸ்டாண்டில். ஓகே, நேற்றைய தினம் வந்து சுவாஸ் நைட் போலாம் ஃபோன் எடுத்தார்.
இவ்வளோ மற்ற நாள்லாம் எடுக்கிறே இல்லையே.
சரி, எடுத்தவர் தான். இப்போ நான் என்ன ஒரு எதிர்பார்ப்பில் இருந்தேன்னு சொன்னால், அவர் தான் நீங்கள் வருவாருன்னு சொல்லி, அவே தான் வர கொஞ்சம் லேட் ஆகும்னு சொல்லி அப்போ சொன்னார் என்ன வர சொல்லி, பஸ் ஏறி வாங்கன்னு சொல்லி.
ஆ ஆ அங்கே
அப்புறம் தான் வந்து மாங்குளத்திலே ஏற்றுறேன் சொன்னாரோ.
மாங்குளத்தில் வந்து ஏற்றுறாரு.
அப்போ நான் வழமையாக வந்து மெல்லாய் போகிறேன். 8 மணி பஸ் தான். 8 மணி இப்போ கொடியா இங்கே எங்கள் பஸ் ஸ்டாண்ட், கிராமக்கோட்டை பஸ் ஸ்டாண்டில் வந்து ரெண்டா பவுனியா பஸ் ரெண்டு பேரும் கொண்டு போய் நேரடியாக மாங்குளத்தில் விட, மாங்குளத்துலேருந்து பஸ் எடுக்கிற மாங்குளத்தில் வந்து பஸ் ஏற்றுறவர். அப்போ இன்றைக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆகிட்டு தெரியாது, வீட்லேயும் கொஞ்சம் வேலையில் தானே, சும்மா விட்டு போயிடாது. அப்போ அதை நான் அடியை செய்து தெரியாது. பேக்கை பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி.
இது இது நல்ல ஒரு பேக் ஒன்று எடுத்து வச்சுக்க. என்ன இது வழி உறவுகளை அனுப்பினா இல்லாட்டி நீங்கள்லாம் காசு கொடுத்து வந்தீங்களா?
ஓ, வலியுறவுகளோ. அப்போ சரி என்று டக்குன்னு ஒரு பயணம் ஆச்சு உண்மைக்கே. அப்போ நான் இன்றைக்கு வந்து என்ன சுமனுக்கு தான் முதல் ஃபோன் அடிச்சேன்.
அவர் ஆன்சர் பண்ற கூட
பார்த்தா அதுதான் ஆன்சர் பண்ணவே இல்லை. சரி, எதுக்கும் நீ எழும்பியிருப்ப, நீ கொஞ்சம் பொறுப்பான பையன் தானே, நேற்று தினம் சொல்லியிருந்தேன்.
இல்லை. நான் உண்மையில ஒரு 7 மணிக்கு பிறகு எல்லாம் ஒழும்பிடுவேன். நான் கனடா மட்டும் நித்திர கொள்றேன் இல்லை, வராது எனக்கு, பழைய போச்சு.
7 மணி பிறகு பரவாயில்ல, ஒரு ஆம்பளை பிள்ளை 7 மணி பிறகு நிற்று கொள்றேன்னா ஓரளவு சாத்தியப்படும்.
ஓ பழைய போச்சு.
ஏன்னா இப்போ இங்கത്തെ எப்படியே இல்லை, வழமையாக 8 மணி 9 மணி சில 10 ஆகுது. அது
மற்றது வந்து நான் வீடியோவில் எடிட் பண்ணிட்டு கொஞ்சம் 1 மணி அப்படி தூங்குறபடியே தான் 7 மணிக்கு கொள்ளணும். அப்படி இல்லைன்னா நான் வேலைக்கே படுத்துருவேன்.
இல்லையேண்டா சார், தன்னில பிள்ளை, நீ நல்ல பிள்ளை தான், நீ நல்ல பிள்ளை தான்.
படுத்துட்டு 6 மணி இல்லை உள்ளாதான்
ஓகே, அப்போ சரியானுமே ரூபனுக்கு அடிச்சு நான் ஒரு ஆன்சர்ல, அதாவது ஒரு கோல்லே நான் டக்குன்னு ஆன்சர் பண்ணிட்டேன்.
ஆன்சர் பண்ணு.
அப்போ நான் இப்படி விஷயத்த சொன்னோன்னே, சாப்பிட்டியா?
உண்மையாக சாப்பிடல, கடையிலேருந்து போயிட்டு தாங்க.
பார்த்தீங்களா? ஐயோ பார்த்தீங்களா? அப்போ உடனே வந்துட்டான். இப்போ இது நீ தான் பஸ்காரனோட எல்லாம் கதைச்சேன் போதும்.
மற்றது நேற்று சாப்பிட்டது இது இப்பயும் போஞ்சு வயிறு.
உண்மை, நான் கூட நைட்டு இடியப்பமும் 2 இடியப்பம் தான் சாப்பிட்டேன். சாப்பிடவே என்ன முடிவு எடுத்து பிறகு கொஞ்சம் பசிச்சு லைட்டாக 2 சாப்பிட்டேன். சரி, இப்போ அது மட்டும் இல்லாமல் பஸ் கண்டக்டரோட எல்லாம் கதைச்சது நீ தானே.
ஓ கதைச்சுனா அப்போ இன்னும் ஒரு 20 நிமிஷம் மாதிரி இருக்கு டைம்.
என்ன மாதிரி 9:20க்கு போனால் நான் த்ரூ பஸ் வருமென்று சொன்னோன்னா, அப்போ என்னை கொண்டே விடுறது ஃபுல்லாக உண்ட பொறுப்பு தான்.
துறவு பஸ் இருக்கு. அப்போ நீங்கள் ஓ கொண்டே வா, கொண்டே சேஃப்டியாக கொண்டே விட்டால் தான் அவர் பார்க்குற அண்ணா வந்து சந்தோஷப்படுவார்.
ஸோ அதனாலே ஓ
சுபாஷ் அண்ணா உண்மையில் ரூபம் கொண்டே தான் கொண்டே விட்டுருக்கண்ட மாதிரி இருக்குன்னு.
சேஃப்டாக விட்டுருக்க
சேஃப்டியாக கொண்டு விட்டுருக்கேன்.
ரெண்டு ஒரே மாதிரி உடுப்பு போட்டிருக்கிறீங்கள்ட்ட.
அது யதார்த்தமா அமைஞ்சதா?
நான் எதிர்பார்க்கல, முப்படி நிற்பான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
உண்மை தானே? என்ன
உனக்கும் கொஞ்சம் இதெல்லாம் முடி வச்சு விட்டா சரி.
யாருக்கு உங்க
என்னண்டு கருப்பாங்க
உனக்கு
ஏன் அப்படியா இருக்கா?
இல்லை அப்படிலாம் சாரு உக்காண்டே வடிவா இருக்கிறா.
பாய். ஆ அவ வடிவுதான்.
உண்மையா? உங்க
இங்க
ஃபொரின் கேர்ள் மாதிரி இருக்கிறா.
பேக் பேக் பேக்குன்னு எப்படி
இல்லை
எப்படி இது எனக்கு தான் தெரியும்.
இருக்கு? வெயிட் ஓ
அது
இருக்குதா என்ன? அப்ப சரி, என்ன உண்மையா செல்வா ரூபனுக்கு வந்து thanks சொல்லணும். இன்றைக்கு கொண்டு போய் என்ன பஸ் பயணத்தை ஏற்றி விடுறதுக்கு thanks.
எனக்கு மற்றது வந்து வேலைக்கு வா கொண்டை விட்டு வர்றது நல்ல இல்லைன்னா போன எடுத்துட்டு இருப்பா எல்லாத்துக்கும்.
உங்க பாத்தி பரியண்ணம் கொடுக்குறேன்.
சரி அப்படி இல்லை, நான் கொஞ்சம் ஜோக்காக சொன்னேன்னா இதில் என்ன இருக்குது, ஃபோன் பண்ணி ஒரு அலுவலை வந்து கேட்குறதுல ஒன்றுமே இல்லையே.
சரியா? ஆ கண்டிப்பா வேணாம்.
ம்
நன்மை செய்யறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சுன்னா நாங்க செய்த சர்ப்ரைஸ் வந்து
அதில் இதில் என்ன இருக்குது, வேறு யாரும் இல்லை தானே, நாங்கள்லாம் எல்லாரும்.
ஆ சரி. அப்ப இப்போ 9 ரூபா பஸ் தான் அங்கே நான் கொடியாமத்துல
அப்போ காலமெல்லாம் சாப்பிட்டு விட்டு வழுக்கிறீங்களா இல்லை என்ன மாதிரி?
நான் வளமையா இன்னொரு ஆளை போறேன்னா மாங்குளத்துல ஒரு ஷார்ட் பிரேக் எடுக்கிறேன்.
உங்களுக்கு நாங்கள் கடை ஒன்று இருக்கு போல.
ஓ இருக்கு. அப்ப இருந்தாலும் இங்க ஒரு டீம் வந்து அவனோட பிஸ்கெட் மட்டும் சாப்பிடணும்.
சுஸ்
ஓ அப்ப
அப்போ அனு என்ன சாப்பிடு நீ? அனுதான் எங்கண்ட கமராமேன் அண்டை நேற்றையிலேருந்து
நாங்களா நாங்கள் பட்டர் பான்.
பட்டர் பான்
அனு உண்டே வட்ட பான் பண்ணி சாப்பிட்டு கொடுத்தது என்ன?
அங்கால என்னமோ இவா ஒரு அடிச்சு இருந்தா கோலாக்கா அவரை.
யாரு? அனுசியாக்கா?
இங்கே வர போறாவாமே, இங்கே வர போறாவாமே.
ஓ அனுப்பியா. ஆ ஆட்டோ விளாச்சி போச்சு, அமுகா வீட்டோட விட்டு விட்டா.
அப்பா சரி. அப்ப நாங்க போயிட்டு என்ன விளக்கிடுவோம் பஸ் ஸ்டாண்ட்ல
அப்போ நாங்கள் விளக்கிடுவோமா? அங்கே போய் இவாண்ட நல்ல மாதிரி நீங்கள் போயிட்டு வாங்கோ.
போயிட்டு அங்கே பணியெல்லாம் முடிச்சிட்டு வாரோம்.
அப்புறம் எதுவும் தேவை இருந்தாலும் கால் பண்ணுங்க மறக்காமல்.
கண்டிப்பா வேணாம்.
அப்போ நான் ரூபா கொண்டே சேஃப்டியாக கொண்டே ரக்கிட்டு வருவோம்.
சந்தோஷம்.
இன்றைய காணொலி நார்மலாகத்தான் இருக்குமென்னு நினைக்கிறேன். ஒரு பயணமான ஒரு காணொலியாக இருக்குமே.
ஏ ஓ இன்றைய காணொளி பயண காணொளி நான் அங்கே போய் மெல்ல நீங்கள் இனி போயிட்டு உங்களோட செயற்பாடுகளோட முடிச்சு விடுங்களேன்.
ஓ
என்ன சந்தோஷம்.
ம் அப்போ எங்கண்ட சனலுக்காரன் பஸ் வார நீங்கள்
ஓ கண்டிப்பாக SJ பிளாக்குக்கு ஃபஸ்ட் டைம் வருபவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
மறக்காமல்.
அப்போ தான் SJ பிளாக்கால போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அவர்களுக்கு கொடுக்கறதான ஒரு சப்போர்ட்டாக அமையும்.
ம் கண்டிப்பாக.
ம்
அப்போ நாங்கள் எங்கே போகிறோம்?
இப்போ வந்து கிராமக்கோட்டை பஸ் ஸ்டாண்டே போகிறோம்.
கிராம கோடு பஸ்.
டைமை பேசுறியா? என்ன டைம் வந்து
சரியாக நேரம் இப்போ உங்களுக்கு 9:08.
ஓடுது நேரம்.
9:08.
9:08 முன்னாடி விசாரிக்க அஞ்சு ஓடுது விளையாட்டு.
என்னவா? அதுதான் நல்லா வாட்ச் தான், நல்லா இருக்கு. எங்கே தளது வாட்ச்?
உங்களும் கொஞ்சம் கண் பார்வை கொஞ்சம் குறையுது,
ஏன்டா அப்போ இப்படி சொல்லிவிட்டேன்?
கொஞ்சம் ஒத்து பார்க்குறீங்களா
நான் வாட்ச் கட்டேன் ரெண்டு நம்ம ஃபோனில் இருக்குது.
கிடக்கு.
ஆ இருக்கு.
சரி அப்போ நாங்கள் விளக்கிடுவோமா?
சரி.
சரியில்லை தானே, உங்களை கொண்ட வேலை கொண்ட விட்டுட்டு அடுத்த அளவு வந்துட்டு எனக்கு உண்மையாங்கோ அம்மா விழுக்கிட்டா ரெண்டே கிளினிக் அம்மாவுக்கு.
ஓ கண்டிப்பாக விளக்கிடுவேன். ஓ அப்படியா?
அப்போ அம்மா விழுக்கிட்டு நிற்கத்தக்க நான் சொன்னா, நான் சாயந்தரம் கால் பண்ணி கொண்டு நில்லுங்க அம்மா, டக்குன்னு ரக்கிட்டு ஓடியாருன்னு சொல்லி.
அப்போ அப்பா பார்த்தீங்களா கடைசியில்
ஓ
அனுசியா கொண்டு வந்துடணும்.
கண்ணு
நான் இந்த வேலையில் அதை விட்டுட்டு இப்படி ஏற்றி ரக்க போறாங்களே.
நீ ஒரு ஆட்டோட தானே இல்லை மேடம்.
அதுதானே நான் வெள்ளனார் கல்யாணத்தை காட்டு மென்மேலும் சொல்றேன். அப்ப நீ பேசாம
அது அவன்
இந்த கதை
லைஃப்ல செட்டில் ஆயிடுவேன்.
மாட்டேன் நிற்கிறான். என்னடா வேற ஒன்றும் இல்லை.
அதுதான் அவன் மாத்திரம் மாட்டேன்னு நினைக்கிறான். என்ன
சரி அப்படின்னு இல்லை, உண்மையில்லை. ஓ இப்படித்தான் சும்மா கலாய்ப்பாவல்.
சரி சரி, நல்ல விஷயம்.
சரி, அப்போ நாங்கள் வழிக்கிடுவோம் என்ன, சரியில்லை தானே?
சரி, அப்போ நாங்கள் போவோமேன்னு சொன்னால் கொஞ்சம் 5 நிமிஷம் முன்னா முன்ன மனுண்டா தான் நல்லா.
சரி, ஓகே, நாங்கள் விளக்கிடுவோம். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா
ஓ, இப்போ நாங்கள் நான் ஊராங்கட்டையில் நிற்கிறேன். நான் தம்பிக்கு மாம்பழ பிஸ்னஸ் செஞ்சு கொடுத்துட்டு போக போகிறேன்.
உண்மையா வரேன்.
உண்மைதான். நல்லதான் நல்லதானே செய்வோமே. எனக்கு இப்போ 9 மணி பஸ்ஸை விட்டுட்டேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரியா 9:20 கொடியான் பஸ் வரும். ஏன்னா 9:20 கொடியான் பஸ் வரும்.
ஓ,
அப்போ என்ன சார் அதில் போயிட்டு போவோம்னு சொல்லி நிற்கிறேன். என்ன
இது என்னென்ன மாம்பழம்? கருத்த குழம்பானே
ஓ, இது தம்பி பார்த்தீங்கன்னு சொன்னால் கருத்த குழம்பான் ஒன்று இருக்குது. ஆமாம், கடைக்காரன் வந்து அடிதான்
அங்கே நிற்கிற ஆட்டோக்கு.
சும்மா ஜோக். ஓகே, கருத்த குழம்பான் விளாட்டு மாம்பழம் எல்லாமே இருக்குதா?
பின்ன என்ன கடைக்காரனை விட்டுட்டு போறாரு? கடைக்காரனை விட்டுட்டு போய் நிற்கிறாரு தூர.
அதுதானே தானே நான் ஆட்டோக்காக நிற்கிறார். சரி, பஸ் வேன் வேறு வந்தோன்றது நான் போக போறேன்னா நான் thanks ஆ சரி சரி.
அப்போ பஸ் வந்தோன்னு உங்களை ஏற்றி விட்டு போகிறேன்னு. அண்ணா,
ஓ, என்ன மருந்தடிக்காத பழமோ? என்ன நல்ல ஒரு வாசனையா இருக்கு உண்மையா. ஓ, அதில் நிற்க நல்ல வாசனையா இருக்கு.
வைக்கல கூட தான் வைக்கல
சரியில்லை, அந்த பையனை வேண்டி கொடுத்துட்டு போமே. நான் பஸ் வரைக்கும் ஏற்றிட்டு என்ன இல்லை, எவ்வளோ இருக்கு ஒரு கிலோ?
கிலோ 450 ரூபா. மாத்திரை வியாபாரம் இது வந்து 350 ரூபா.
ஆ, எனக்கு அரை கிலோ தான். எவ்வளோ நிற்குது?
ஒன்று போட்டால் 1 கிலோ
ஒன்று போட்டால் ஒரு கிலோ வந்துருமா? சரி போடுங்க. சரி சரி.
இதில் எப்படி அண்ணா பிஸ்னஸ் எப்படி?
ஓகே, 100 ஒரு 70 தான்.
உண்மையா? அந்த பரவாயில்ல, அங்கே 30 தானே, பரவாயில்ல.
ம், நாங்கள் ஒரு கிலோ தான் அங்கே. என்ன நான் தான் முதல் வியாபாரம். எங்கே இருந்து இது இறக்குமதி செய்கிறீங்க?
இது மட்டக்களப்பு டிங்கோ அந்த அண்ணா 1000 ரூபா.
ஆ,
அதான் இவ்வளோ கறந்து வியாபாரம்.
ஓ, இந்த நல்ல ஒரு வாசனையா இருக்குது பார்க்க. நீங்கள் வந்து இந்த என்ன ஒரு அங்கட்டையில் நல்ல கருத்த குழம்பான அப்புறம் என்ன விளாட்டு மாம்பழம் வேண்டலாம்.
டேஸ்டான மாம்பழம் உண்டாலே கருத்த குழம்பு தான் எங்களுக்கு தெரிஞ்ச அளவு என்ன.
ஆமாம் ஆமாம். சரி, இந்த சரிதான சந்தோஷம் என்ன?
சந்தோஷம், thank you.
Thank you.
சரி அண்ணா, ஓகே, நாங்கள் வழிக்கிட போகிறோம். பஸ் வந்தோன்னா ஏற்றி விடுவோம். ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க. பாய் பாய்.
ஆஸ்பத்திரி போகிறோம்.
ஆ
இல்லை, கரண்ட்
நான் உங்களை முகத்தை பார்த்து தான் பிடிச்சேன். உங்களை இவர் அவர் நான் கனடாலேருந்து வரேன்.
மகன் தான் ரெண்டு.
ஓ, கனடாலேருந்து இந்தியாவில் வந்து வா. இப்போ 41 வருஷத்துக்குள்ள இப்போ தான் வந்தாங்களும் உங்களுக்கு நல்லா இருக்கு.
எப்படி இடம்?
புதுசாக எல்லாருக்கும் பார்க்கணும்.
எந்த இடம்
இங்கே இதுக்குள்ள பக்கத்துக்குள்ள
கோபண்ணா
அங்கால எல்லாம் அவியல் இருக்கு.
நான் இவர் அடிக்கடி காட்டுறேன், கோயில் எல்லாம் பூஜைட்டு போகிற எல்லாம் பார்க்குறேன். ஹோட்டலில் ஆ
லேசா நிற்கிறா அக்கா. அக்கா லேசா நிற்கிறா.
தெரியுமா இல்லையா?
இப்போ காண்றே இல்லை.
அவன் கிருஷ்ணாவை தான் பார்க்குறேன். இந்த கிருஷ்ணாட்ட நிகழ்ச்சியில தான் பார்ப்பான்.
நேரம் இல்லை.
நேரங்களில் அவன் வேலை.
பார்க்குற நேரம் வேலை வந்துட்டு பார்க்குறேன்.
நான் அடிக்கடி ஒரு மோட்டார் பைக் கொண்டு எடுத்துவேன். அது நீங்கள் கேட்பீர்கள், வட்டிக்கு கட்டி எடுக்கிறதோ. எல்லா நிகழ்ச்சியும் பார்க்குறேன்.
இவர் பார்க்குறவர் எனக்கு டைம் கிடைக்கிறே இல்லை. இவர் பார்க்க சில நேரம் வேலை.
வேலையால் வந்து பார்க்கணும், இவன் வேலையால் வந்து ஒன்று சரி, அது நல்லா இருந்தால் சரி தங்கிட்டு.
சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காலமை நான் நித்திரையால் ஒழும்பினதுக்கு பிறகு இன்றைய வாழ்க்கை வந்து எப்படி போகுதுன்னு சொன்னால், இன்றைக்கு எல்லாரும் ஏற்றி இறக்குற வேலையாக தான் இருக்குது வாகனத்தில். முதல் இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சார்வாக்கா கொண்டு மல்லாகம் போகிறாக்காண்டி கொண்டு பஸ் ரோட்டில் கொண்டு இறக்கிது. சரி, அப்போ அடுத்த கட்டமாக அவ கொண்டு ஓராங்கட்டையில் மல்லாகம் போகிறக்காண்டி கொண்டு சார்வாக்கா கொண்டு பஸ் இறக்கிட்டு அம்மா வேற கோல் அடிச்சு வந்துட்டா, தம்பி எங்கே நிற்கிற இவ்வளோ நேரம் காணையில் அப்படின்ற மாதிரிக்கு. அப்போ உடனேவே அம்மாவையும் அம்மாவையும் ஏற்றி கொண்டு வந்து மக்களே பாருங்க எங்கே நிற்கிறேன், ரோட்டோரத்தில் நிற்கிறேன். சரியா?
ஏன் நிற்கிறான் சும்மா கேட்ட நாங்களோ இப்போ ஹாஸ்பிட்டலில் கரண்ட் பிடிக்கிற
அப்போ சரி, அம்மா விழுக்கிட்டா தண்டை வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டா.
உண்மைதானே? இதே கரண்ட் பிடிக்க பிரச்சனை. அதுக்காண்டி தான் உங்களை கேட்ட நாங்கள் ஏற்றி ரக்கும் கொண்டு தனியாக போகாம அம்மா கூட்டி கொண்டு வர நிற்கிறோம்.
ஓ, அம்மு தான் இப்போ அம்மாண்ட வேலைக்கு எப்படி
விளக்கை தான் நினைக்கிறேன் கரண்ட் பிடிக்க.
அது நேற்றைய தினம் பார்த்துட்டு பியல் எங்க சந்திரன் இந்த ஆட்டத்தை பார்த்துட்டு பியல் வசந்தன் அந்த வீடியோல
அது அந்த பாட்டு கொப்பரை குடும்பம்னு வேற டீனை போட்டு வைக்கணும், பாடினது வேற பாட்டு தான்.
அதையும் தான் உண்மையில எனக்கு அந்த நேற்றைய வீடியோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6-7 நேரத்துக்கிட்ட நான் பார்த்துருப்பேன் தெரியுமா? ஏன்டா என் வயசுல அவன் அப்படி ஆடினதே இல்லை. அவன் வசந்தின் வீடியோவில் ஆடுறான்டேக்க எனக்கு ஒரு வகையில சந்தோஷமாக கிடக்கு. எப்படி சொல்றாரு, எவ்வளோ தூரத்துக்கு இப்படி மாத்திரி எல்லாம் உங்களால் மட்டும் என்னண்டு இப்படி முடியுது?
அது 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 என்னண்டா மாமாக்கள் என்ற ஒரு வித்தியாசம் இல்லாம அவ பிள்ளைங்கன்னா அதை இது இல்லாம அவன் பாடுறான்.
அப்போ உங்களோட எல்லாம் கொஞ்சம் இதாக தான் பழகிறான் போல, அண்ணாக்கள் அம்மாக்களோட.
ஒரு கூச்சதாபம்.
அப்போ என்ன எல்லாம் காலமாக சாப்பிட்ட வலிக்கிறீங்க? என்ன நீங்கள் பசி கிடக்க மாட்டீங்க ரெண்டு பேரும்?
என்னமாத்தான் என்னமாத்தான் இத்தாலி சாப்பிட்டுதான் வந்தோம்.
சாப்பிட்டு பத்தி இல்லை காலமாக இட்டாலி மதியம் என்ன
மரக்கறி வெள்ளிக்கிழமை தான்
கரெக்டாக. அப்போ சந்தோஷமாக என்ன மாதிரி அப்போ பஸ்ஸில் தானே நீங்கள் நினைக்கலாம் கொண்டே அப்படியே கொண்டே விடலாம்ன்ற மாதிரிக்கு.
மோட்டர் பைக்கில் ரெண்டு பேரும் மாறி மாறி செல்ல வைப்போம்.
ஓ,
அதுக்காண்டி நாங்கள் பஸ்ஸில் போனோம் அதில் போவோம்.
பஸ் பக்கத்தில் தான் நாங்கள் ஒரு 5 நிமிஷம் மாதிரி காணும், 5-6 நிமிஷம் மாதிரி காணும்.
சரி, நாங்கள் இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டோம்.
அம்மாவுக்கு இன்னும் ஒரு துணிச்சல் என்ன கரண்டை பிடிக்க போகிறோன்றோன்னே என்ன? ஆ
ஏதோ ஏதோ வருத்தத்தை மாற்ற மாத்தாந்தது சொல்ல
உடனே பறக்கிறீங்கள? இஞ்சால ஒருவன் வீடியோ எடுக்கிறான்ற ஒரு சிந்தனை இல்லை.
ஏற்கனவே லேட் ஆயிடுச்சு.
உங்களுக்கு
சரி,
போயிட்டு வாரேன். பாய் பாய்.
பஸ் அடுத்தது அவரீனம் மந்திய ஹாஸ்பிட்டலில் இருந்து ஆக்கள் யோசிக்கணும். பயணிக்குது உண்மையாவே.
வீட்டை போவோம். வெயில் என்றாலும் பரவாயில்லை,
பஸ்ஸால் வந்து சரியாக களைச்சி போனீங்க.
அழைச்சு போனோம்.
அதுதான்
ஒரு மோட்டர் சைக்கிளே ரெண்டு பேர் போயில இல்லை பிள்ளை.
அதான் இப்போ ஒரு ஆள் ஒரு ஆளை பார்க்க செந்திரனுக்கு மறுத்துட்டு
சந்திரனுக்கு
சந்திரன் எடுத்தீங்களா? எங்கே சந்திரன்?
வாரம் வேலை தான் நிற்கிறேன் வருவேன்.
வர சொல்லுங்க போல. சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மாக்களை நல்ல மாதிரி கூட்டி கொண்டு வந்துட்டோம்.
வந்தாச்சு.
அப்போ அம்மாண்ட இன்றைக்கு கரண்டு பிடிச்ச அனுபவங்களை கொஞ்சம் சொல்லுங்கள்.
கரண்டு பிடிச்ச அனுபவம் என்ன?
நல்லா இருந்துச்சு.
முதல் ஒரு ரேப் பிடிச்சவ இன்றைக்கு ஒரு ரேப் பிடிச்சிருக்கினேன். இனிமே வார மாதம் 15ஆம் தேதி திருப்பி வர சொல்லி இருக்கிறேன்.
மூன்று தடவை பிடிச்சா சரி.
அப்படி அண்டு இல்லை, இது குணமாகும் வரையும் பிடிப்ப சொல்லி இருக்கிறேன்.
அதான் ஒரு நார்மலாக வந்து ஒரு 3 ரீப் தானே பிடிக்கிற கரண்ட் வந்து.
பிடிக்கிறதா 2 ரீப் பிடிச்சாச்சு. எனக்கு 3 ரீப்புன்னு சொல்லல. வார மாதம் 15ஆம் தேதி வாங்குவோன்னு தான் சொன்னேன்.
எங்க யாழ்ப்பாணம் மந்தியோ?
மந்தியிலான யாழ்ப்பாணம் 5ஆம் தேதி பெரியம்மா பார்க்க போகணுமே.
மந்தியில் தானே. காது அழுதுருக்கீங்க கண்ணெல்லாம் அஞ்சு வந்து கிடக்கு.
அப்படி இல்லை, இந்த கரண்ட் பிடிக்க கொஞ்சம் இந்த கழுத்து நரம்பு கொஞ்சம் இது வந்தது, மற்ற நெஞ்சுக்கு சப்ப அதான் ஒரு மாதிரி இருக்கு.
நார்மலாக போச்சு. சத்தான சாப்பாடு சாப்பிடுங்க.
மற்ற இந்த படம் எல்லாம் ஒரு இறைச்ச மாதிரி இருக்கு. அதான் ஒட்டுது காதுக்கு
அது ஒதுக்கும் போக்கா நார்மலாக்கா செக் பண்ணுறக்கா பண்ணுவோமே.
இல்லை. அது கரண்ட் பிடிச்சபடியா அப்படி கிடக்கோ தெரியா நோமலா.
சுடுதண்ணியால் ஒத்தலம் முடியுங்க அம்மாவுக்கு அம்மாவுக்கு. வேறு என்ன மாதிரி கையல் கையல் கால்கள்.
கைதான் கையும் இந்த தோல் மூடும் தான் எனக்கு இந்த வருத்தமே.
சுடுதண்ணியால் திருப்பி இருக்கா ஒத்தலம் கொண்டு பாருங்க அம்மாவுக்கு அம்மாவுக்கு.
திருப்பியும் வைக்கிறது.
அதான் அதான். மற்றது வந்து நாங்கள் இதில் கணக்கு காய்ச்சி இவர் டக்கு டக்குன்னு மயங்கி மயங்கி விழுகிறார். இவர் தஸ்வின் அண்டவர். இங்கே பாருங்க, காய் சொல்லுங்க காய் சொல்லுங்க காய் சொல்லுங்க அக்கா கூப்பிடுங்க அக்கா. என்னென்ன கூப்பிட்ற நீங்கள்? என்னென்ன ஃபோனில் காய்க்கிற நீங்கள்?
ஆமாம்மா, கூப்பிடு.
ஒரு காய்ச்சி காட்டுங்க.
காய்ச்சி காட்டுங்க தம்பி அக்கா.
ம் பிள்ளை பிள்ளைக்கு என்னன்னு சொல்லுங்க.
தஸ்வின் என்ன சாப்பிட்ட நீங்கள்? கும்பலா கும்பலா மீனும் நடந்தல்ல.
என்ன சாப்பிட்ட நீங்க? இந்த வெள்ளிக்கிழமை.
பிள்ளைய கண்ட ஏனை கண்ட நித்திரா கொடுங்க தப்பியா.
காத்துக்கு நிற்கிறவர் நிமிஷம்.
அவர்கிட்ட ஜீப்பும் வந்து பழுதா போயிட்டு ஆள் இப்போ சரியான மாதிரி குளப்படியில் சரியான அமைதி ஆள். ஏன்னா தஸ்வின் பாட்டு ஒன்று படிக்கிறதெல்லாம்
ம் என்ன பாட்டு பாடுவீங்க?
பாட்டு என்ன பாட்டு? அப்போ இன்றைக்கு அப்போ கதையை கேளுங்கள். அப்போ இன்றைய நிலைமையை வந்து உண்மையில நான் நினைச்சு கூட பார்க்கல இந்த நிலைமை இன்றைய நாள் போகுமென்று தெரியுமா? முதல்ல அதுலேயும் சொல்லியிருப்பேன். காலமாக 7:30 நித்திரால் ஒழும்பி கொஞ்சம் வேலை என்ன சொல்லலாம் ஒழும்பி சார்வக்கா கொண்டு பஸ் ஏற்றி விட்டுட்டு பிறகு பார்த்து அங்கேருந்து வர திருப்பி வாரா அம்மா கொண்டு ஏற்றி பிறகு ஹாஸ்பிட்டலை கொண்டு விட்டுட்டு திருப்பி கூட்டி கொண்டு வந்து பார்க்க அத்தை கோல் பண்ணி கேட்குறா, அடே மாமாவுக்கு முருக்கங்காய் குழம்பு வைக்கணும், முருக்கங்காய் கவனின்னு வாரையுண்டு. புறம் இஞ்சி இந்த விறுவிறுண்டு நல்ல காலம் பைக் இருக்கிறதையோ பெரிய பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்குது. புறம் முருக்கங்காய்க்கு டவுன் வழியெல்லாம் போயிட்டு புறம் முருக்கங்காயோட வாரேன் ரெண்டு ரெண்டு முருக்கங்காய் மட்டும் கிடக்கு இந்த பலனுக்கு இன்றைக்கு. அதையும் வேண்டி கொண்டு கொடுத்துட்டு உண்மையில் ஒவ்வொரு நாளும் வீடியோ எடுக்கிறன்றைக்கு உண்மையில் எங்களுக்கு தான் தெரியும் அதுன்ற வலி. ஏன்னா பெரிய ஒரு விஷயம்.
திருப்பி பேருந்து அதால் வேறு எங்களை திருப்பி ஏற்றி கொண்டு இங்கே இறக்கி
இன்றைக்கு ஃபுல்லாக ரூபனுக்கு ஒரே ஏற்றி இறக்குறான், இன்றைய ஃபுல்லாக வேலை.
ஏற்றிறக்குமதி இன்றைக்கு உங்களுக்கு.
விடிய காலம் எதுல ஆரம்பிக்குதோ முடியும் வரையும் அதான் நடக்கும்.
என்னமோ காலமேல ஃபோன் ஆஃப் பண்ணி தான் வைக்கிறதா?
ஆனால் அது ஒரு புண்ணியம் தான். எனக்கு ஏற்றி இறக்குறது ஒரு புண்ணியம்.
பாட்டு படிக்கிறான் தர்ஷின், கொஞ்சம் விட்டவங்க தர்ஷின் பாட்டு சொல்லும் செல்லம் மிஞ்சு பாட செல்லும் மாமாட்ட வாட செல்லும் வான செல்லம் பிள்ளைய கதை கேட்கிறேன்னு அழுகுறீங்களா செல்லம்?
ம்.
பா இது வந்து ஒரு பாட்டு காடுங்க வாங்க, நான் பாட்டு படிக்கிறேன் ஆடுங்க வா. இந்த பாடுங்க ராக்கிட்ட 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 அந்த பாட்டு காடுங்க வாங்க. ஓடியா ஓடியான
செந்து மாமா என்ன இவ்வளோ காடுங்கன்னு ஓடியா டோப்பு போட்டு விளையாடுவீங்க போங்க.
பிள்ளைக்கு எது சந்தோஷம் பேக்க வச்சா தான் பிள்ளை பேசாமல் இருக்கும். அப்போ சரி, அப்போ நாங்கள் அம்மா அப்போ ஓகே. உண்மையில நிலைமை வந்து அம்மாண்ட அந்த கரண்ட் பிடிக்கிறதோட அம்மாண்ட வாழ்க்கை நார்மலாக போய்க்கொண்டு இருக்குதானே. அப்போ உண்மையில் அங்கால பார்த்தீங்கன்னா அம்முண்ட நிலைப்பாடு கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்ல, வருத்த துன்பங்கள் இல்லை, அப்படித்தானே?
ஏன் உங்களுக்கு ஆசையா வரணும் எனக்கு?
இல்லை ஆசைப்பட மாட்டோம் நாங்கள், அப்படி வருத்த துன்பம் பெறணும்னு ஆசைப்பட மாட்டோம், உள்ளதை கதைக்கிறோம். அப்படி இருக்கா?
இல்ல இல்ல
இல்லை தானே, அது மட்டும் சந்தோஷமாக தானே இருக்கிறீங்க. சரி, அப்போ எனிவே ஓகே. அடுத்தது இப்போ வந்து அம்மா கரண்ட் பிடிச்சோன்னே ஓகேன்னு ஆமாம். இப்போ பிரச்சனை தானே உங்களுக்கு சொல்கிற அளவுக்கண்டு நாங்கள் இந்த வருத்தத்தை குறித்து நாங்கள் அப்படி கதைக்கிறது வந்து என்ன பொறுத்தவரையில் பிள்ளை அதை எவ்வளோ தூரம் தவிர்த்து கொள்ளணுமோ கண்டிப்பாக நாங்கள் தவிர்த்து கொள்கிறோம்.
இப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை. கூடாது, அது வந்து கூடாது.
ஆனால் இன்றைக்கு போன ஹாஸ்பிட்டலில் கொண்டு விட்டதுக்கு உங்களுக்கு நாங்கள் சரியான மாதிரிக்கு பதிலொன்று சொல்லத்தானே வேணும். அதனால வந்து நான் இந்த இதை வந்து சொல்கிறேன். நம்ம நிலைமை இன்றைக்கு வந்து மந்தியை போன காரணம் கரண்ட் பிடிக்க தான் இன்றைக்கு கூட்டிக் கொண்டு போனதுன்ற மாதிரி சொல்லியிருக்கிறேன்.
இன்றைக்கு ரெண்டாம் தடவை கரண்ட்.
அப்போ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா சரியான மாதிரிக்கு 12 மணி.
ஓடுதோ மணிக்கூடும்
இது வரைக்கும் இன்னும் இங்கே பாருங்க, இது வரைக்கும் வந்து அம்மா இன்னும் சமைக்கவே இல்லை. இனிமேத்தான் அம்மா சமைக்கவே போகிறாங்க. ஏன்னாம்மா அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய வெள்ளிக்கிழமை வேறு மரக்கறி, மற்றது அந்த
அதுதான் பெரிய
அது வடிவா சமைச்சு சாப்பிடலாம் தானே. மரக்கறி நல்லா தானே இருக்கும்.
மற்றது வந்து ரூபனுக்கு இலவகை தான் கூடுதலாக சாப்பிட சொல்லி எங்கண்ட ஊரில் இருக்கிற ஒரு சில பேர் வந்து சொல்லியிருந்தவ.
ஆறு சொன்னாரு.
நான் அதால முருக்கமில்லையும் சண்டியிலையும் வாஞ்சி வைக்க சொன்னேன். பட்டு ஆஞ்சி வச்சவன்
காணாது காணாது, இன்னும் வேறு ஒரு இலையிலும் கொஞ்சம் தேவை உங்களுக்கு.
அப்ப இந்த பூவர்
கீரையுமா
இல்ல, இந்த இலையெல்லாம் பிடிங்கி சாப்பிடுவீங்க.
நான் நாடு மாடாக வந்துட்டேன்.
அப்ப இலவுள்ள சாப்பிட்றேன்னா அது அந்த இல்ல.
இலவகை வந்து சாப்பிடக்கூடிய இப்போ மனுஷர் நாங்கள் சாப்பிடக்கூடிய மாதிரி செய்யணும்.
அதுதான் இப்போ முழுக்காமிலையும் சண்டியிலையும் சாப்பிடக்கூடிய இலை தான்.
அப்படியே உங்களுக்கு எது சரியென்னு படுதோ அதை செய்யுங்க, பிரச்சனை இல்லை.
அதை இன்றைக்கு சுண்டுவான் பேருந்து
மற்ற வந்து வீடியோ எடுக்கிற தம்பியும் வந்து யோசிச்சு கொண்டு நிற்கிறார் எப்படின்னு சொன்னால் என்ன சொல்ல நான் ஒரு நிமிஷம் வந்து சொல்லி போட்டு போகிற கதைச்சு கொண்டு நிற்கிறீங்க அப்படின்ற மாதிரிக்கு ஒரு யோசனை வந்து போகுமா இல்லையோ? கண்டிப்பாக போகுமா என்ன?
ஆமா,
அப்போ உண்மையில நானும் இதில் கணக்கை கழிச்சு கொள்ளாமல் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த லண்டனில் இருக்கிற அண்ணா வந்து மார்னிங் எடுத்தால் ரூபன் என்ன மாதிரி நெட்டு போட்ட வீடியோ என்ன சாரோக்கா வச்சு வீடியோ போட்டீங்க, அப்போ இன்றைக்கு என்ன மாதிரி பதவி என்ன வெளியில் எங்கேயும் போக போகிறீங்களா இல்லை என்ன மாதிரி என்று கேட்ட உடனே நான் சொன்னேன், இன்றைக்கும் வீடியோவில் அண்ணா சாரோக்கா ஒரு சின்ன ஒரு பயணம் உண்டு வலிக்கிட்டு இருந்தா அப்போ அதைத்தான் ஒரு வீடியோவாக வந்து மேற்கொண்டு அப்படின்னு சொல்ல அண்ணா ஒரு சிரி சிரி என்று சிரித்தார். அதுவும் ஒரு வகையில் சந்தோஷமாக இருந்தது.
பேருந்து அப்படியே.
அவர் வந்து யாராண்டு சொல்லி பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் பார்த்தாலே தெரியும் எங்களுக்கு ஒரு பேருன்னு சொல்ல வேணாம். அவருக்கு வந்து நான் ஜோன்சினான் தான் வைக்க போகிறேன். அவருக்கு பேர் ஒரு ஜிம்மண்டா ஆளு காணும்.
லண்டன் என்ற தான் நினைவு இருக்கு. நாங்கள் பஸ்ஸுக்கு போய் நிற்கல கனடாவா லண்டனா, கனடாவிலேருந்து ஒரு அங்கிளும் ஒரு
கனடாவுல இருந்து வந்து, கனடாவில இருந்து ஒரு அம்மா அம்மா தான் அங்கிளும் வந்தது.
ஓ அவரும் அவையிலும் ஒரு சப்ஸ்கிரைபர் என்றால் சொல்லலாம்.
அக்காவும் கதை கேட்டுச்சுன்னு
வீடியோக்கள்லாம் பார்க்குறேன்னா தம்பி நல்லா இருக்குது, நல்ல சந்தோஷம் என்று சொல்லி
ம்.
கண்ட உடனே வந்து கதை கேட்டுட்டு
அம்முவோட தான் கூடுதலாக வந்து கதைச்சது. உடனே அம்முவை கண்டேன்.
ஓ,
என்ன அம்முவண்டா ஒரு என்ன ஓமா இல்லையோ?
ஏன் நீங்கோ
அப்போ நாங்கள் கொஞ்சம் கருப்புன்றபடியாக கதைக்கல என்ன
சொன்ன செல்லணும்னா அப்படி ஒரு வடிவம்.
அப்படி பிடிக்கும் மேம் அப்படின்னு சொல்லி மகனை தட்டி வடிவா
அப்படி என்று உண்மையாக இல்லை.
ம்.
கதை கேட்டவர். ஏன்னா வீடியோவுக்கு வரைய இல்லாத கதை கேட்டுட்டு சந்தோஷம் பண்ணிட்டு போனது சந்தோஷமா இருந்தது.
கதைச்சிட்டு போனாலே
இப்போ எங்கென்ற உறவை விட பார்த்தீங்களா வெளி உறவுகள் வந்து எங்களை கண்ட உடனே அதில் வந்து எங்களை கதைச்சது ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
இல்லை, உண்மையில் எங்கள்கிட்ட என்று சொல்லி இதுவரைக்கும் அந்த வெளிநாட்டு உறவுகள்னு சொல்லி உண்மையில் எங்களுக்கும் ஒரு நிறைய ஒரு விருப்பங்கள் அந்த உறவுகள்னு சொல்லி வெளியிடங்கள்ல இருந்து இதுவரைக்கும் வீட்டேன்னு சொல்லி வரையிலை. அப்படியே நம்ம எங்களுக்கும் வந்து நிறைய ஒரு விருப்பங்கள், ஒரு எங்களுக்கென்று ஒரு காலங்கள் வர எங்களை தேடியும் ஒரு சில அண்ணாவோ அக்காக்களோ யாருண்டாலும் கண்டிப்பாக வரைவேணும் நம்ம.
வருவினதானே. இப்போ இடையில தண்ணிலும் எங்களை கண்டு நேசித்து கதைச்சதானே. இப்போ அப்படி நேசித்து கொண்டு இருக்கேனே காலப்பகுதியில் எங்களை தேடி வரக்கூடும்
அது இந்த கண்டிப்பாக வந்தால் நாங்களும் தயாராக இருக்கிறோம். உங்களோட வரவேற்பை எதிர்பார்த்து கொண்டு
எதிர்பார்த்து
பார்த்துக்கொண்டு
இருக்கிறோம். சந்தோஷம் ஒரு வகையில். இதோட நாங்கள் எங்களோட வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். உண்மையில ஓரளவு சமாளித்து வீடியோ பாருங்கோ, ஒரு நார்மலான ஒரு பதிவாகத்தான் இது இருக்கும். எனவே இன்னும் ஒரு மீண்டும் ஒரு புதிய ஒரு வீடியோ நாளைக்கு சந்திப்போம். இதன் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கோ.
கமெண்ட் பண்ணுங்க.
வேறு என்ன அம்மா சொல்ல போகிறீங்க இல்லை தானே?
இல்ல இல்ல,
அப்போ இதோட நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம்.
முடிச்சுக்கொள்வோம். பாய்.
பாய்.